புதிய கூட்டணி அமைய வாய்ப்பு இருப்பதாக நான்கு முனை போட்டியா? பொறுத்திருங்கள். டிடிவி தினகரனின் பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளான பெரிய கட்சி அதிமுக, திமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி, அது மட்டுமின்றி புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகம் என தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டிதான் நிலவும் என்பதை டிடிவி தினகரன் அவர்கள் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். அதாவது அவர் கூறியதாவது, திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பகுதியில் உள்ள தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் தண்டபாணி இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காகவே வந்த அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் ஒட்டன்சத்திரம் அமமுக கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர் சந்தித்து பேசினாராம். அப்போது அவர் கூறியதாவது, அதிமுகவில் எத்தனை உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இயக்கத்திற்கு வந்தபோதெல்லாம் எல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் கட்சியில் ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் அனைவரும் விஜயனுடனான சந்திப்பை அரசியலாக பார்க்கிறார்கள். நான் அவரை பற்றி கவனமாக பேச வேண்டும் என நினைக்கிறேன் என்று அவர் கூறியிருந்தாராம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போதே செங்கோட்டையன் ஒரு பம்பரமாக செயல்பட்டார். அவர் ஒரு நல்ல நிர்வாகி. நான் பள்ளி செல்லும் பொழுதே அரசியலுக்கு வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் என்னை கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என ஜெயலலிதாவிடம் சொன்னவரே செங்கோட்டையன் தான். அது மட்டுமின்றி தற்போது துரோகத்தை நீக்குவதற்காகவே எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட என்னோடு பேசினார். விஜயுடன் சேர்வது குறித்து என்னிடம் எதுவும் பேசவில்லை. கட்சியில் நீக்கப்பட்டிருந்தே கொஞ்சம் மன வருத்தத்தில் தான் அவர் இருந்து வந்தார். அவர் என்னை பேசுகிறார் என்பதை பொறுத்துதான் அவரை பற்றி பேசுவது சரியாக இருக்கும் என்று அவர் கூறியிருந்தார். நாங்கள் கூட்டணி சேர்வது குறித்த முடிவு செய்யவில்லை. ஆனால் கூட்டணி குறித்த மற்ற கட்சிகளெல்லாம் எங்களோடு பேசிதான் வருவது உண்மை. தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் ஆட்சியாளர்களை பிடிக்கிறதோ இல்லையோ, மக்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். மக்கள் நலம் சார்ந்த கோரிக்கைகளை தாய் உள்ளத்துடன் மத்திய அரசு அணுகி, அதாவது அந்த கட்சி நிர்வாகிகள் நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருந்ததா. தற்போது அதாவது நெல் ஈர்ப்பதையும் உயர்த்த வேண்டும் என டிடிவி தினகரன் கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். அதை தமிழக அரசும் சொல்வார்கள், அவர்கள் அவர்கள் மத்திய அரசிடம் கேட்பார்கள். இதில் அரசியல் பார்க்கக்கூடாது, மத்திய அரசு தமிழ்நாடு கேட்பதை கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று டிடிவி தினகரன் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, இந்தியாவில் பதினைந்து நிமிடங்கள் ஒரு கார் விற்பனையாகிறது என்றால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். தொலைநோக்கு பார்வையுடன் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவது மக்களின் நலன் கருதியே என்று கூறுகிறார். அது மட்டுமின்றி தற்பொழுது தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டி என்பது நிலவும் என்பதை டிடிவி தினகரன் தெரிவித்த நிலையில்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் இது எதிர்பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இன்னும் என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற இவர் இன்னும் மீண்டும் யாருடன் நாங்கள் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா.